அனைவருக்கும் வணக்கம். உலகிலேயே தமிழர்களின் இந்து வேதத்திலும் இந்து வேத மதமான இந்து மதத்திலும் தான் குடும்ப ஆண்டவர்கள், குல தெய்வங்கள், கிராமத்து தேவ தேவதைகள், நாட்டுக் கடவுள்கள் என்று நான்கு வகையாக கடவுள்கள் பகுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நான்கு வகையாக பகுக்கப்பட்ட கடவுள்களை வழிபடுவதற்குரிய பூசை செய்வதற்குரிய பூசை மொழிகள், பூசை விதிகள், நெறிமுறைகள், சடங்கியல்கள் முதலிய அனைத்தும் நான்கு வேதங்களிலும் கூறப்பட்டிருக்கின்றன. இந்து வேதத்திலே கடவுள்களின் வகை எட்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு வகை என்று குறிப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு வகையிலும் கோடிக்கணக்கான கடவுள்கள் இருக்கிறார்கள் என்றும் இந்து வேதம் கூறுகிறது. அப்படிப்பட்ட கோடிக்கணக்கான கடவுள்களிலே ஆண் கடவுள்கள், பெண் கடவுள்கள், அழிநிலை கடவுள்கள் என்ற மூன்று வகையினரும் இருப்பதை பற்றியும் மிக தெளிவாக கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட கடவுள்களினுடைய துணை இருந்தால்தான் மனிதனுடைய வாழ்வில் வரக்கூடிய எல்லா வகையான பாதிப்புகளையும் தோல்விகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தடுத்து அகற்றிக்கொள்ள முடியும் என்றும் விரிவாக கூறுகிறார்கள். பதினெண் சித்தருடைய இந்து வேதத்தை புரிந்து கொள்வோம், இந்து மதத்தை தெரிந்து கொள்வோம், உலக அருளாட்சி அமைப்போம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.